பத்தொம்போது வயசு பையனை இறக்கி விட்டு இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணியும் காமிச்சிருக்காங்கல்ல சார்.
ஆமாம், போல்ட் மூவ். ஒரு ரைட் ஹேண்டட் வார்னர் மாதிரி ஆடினார். இன்னைக்கு ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு எடுத்திருக்காங்க. அது கிளிக் ஆயிடுதுன்னு சொல்லிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து Sam Konstas வந்து பெரிய ஃபியூச்சர் பிரைட் ப்ராஜெக்ட் மாதிரி தெரியல இந்த மேட்ச், இந்த ஒரு இன்னிங்ஸை வச்சு.
Konstas கிட்ட போயிட்டு விராட் Kohli வந்து ஒரு ஃபைட் பண்ற மாதிரியான ஒரு சீன் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது தேவையா சார்?
தேவையே இல்லை. It is not in good taste at all. In fact you should encourage an youngster. You should give him a good good word about cricket and wish wish him all the best. I don't know, retire ஆகிற சமயத்தில் இதில் மாரிலாம் பண்ணிட்டு இப்படி கே பேரையும் கெடுத்துக்கிறாரு. இன்னைக்கு பார்த்து unfortunately Indian fast bowlers did not bowl well, including Bumrah. Bumrah கூட நார்மலாக அவருடைய வேரியேஷன்ஸ்லாம் இன்னைக்கு சரியா இல்லை. ஸ்டம்ப் அட்டாக் ரொம்ப கம்மியாக போட்டார் ஃபர்ஸ்ட் நியூ பால்ல. இன்னைக்கு இந்தியாவோட ப்ராப்ளமே தான். இந்த சீரீஸ்ல one of the problems is inconsistency of Mohammed Siraj. இன்னைக்கு துளி கூட நல்லா போடலை. இன்னைக்கு அட்லீஸ்ட் ப்ரெஷரையாவது ரிலீஸ் பண்ணாமல் இருக்கணும். விக்கெட்டும் எடுக்கல, ரன்னையும் கண்டக்ட் பண்ணல, ப்ரெஷரையும் ரிலீஸ் பண்ணிட்டாரு. It is not India's day, but it is not a bad day for India. நானூற்றி ஐம்பது ரன்னுக்கு மேலே கொடுக்காம ஆல் அவுட் ஆக்கிட்டோம்னா India has equal chance, maybe slight edges in favour of Australia.
இப்போ கில்லோட இடத்துக்கு வந்து ராகுலை வந்து மாத்துறாங்க. ஸோ இதுல ஏதாவது கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா?
என்னை பொறுத்தவரைக்கும் அது தப்பான மூவ், பண்ணக்கூடாது, பண்ண பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஃபோர்த்து டெஸ்ட் வந்து ரொம்ப பரபரப்பாக day ஒன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த day ஒன் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ரமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஸ்வர்.
சார், இந்த டெஸ்ட் வந்து இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா ரெண்டு பேருக்குமே ரொம்ப முக்கியமான மேட்ச்சு. ஏன்னா இப்போ ஒன் ஒன் ஆலில் இருக்கும். இப்போ ரெண்டு பேருமே ஒரு மேட்ச் ட்ராவில் இருக்குது. இந்த day ஒன் பர்டிகுலராக பார்க்கணுன்னா இந்தியா ஸ்குவாடை எடுத்துக்கலாம் சார். அந்த ஸ்குவாடில் வந்து ஒரு ரெண்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சேஞ்சஸை எப்படி பார்க்கறது முதல்ல?
வாஷிங்டன் சுந்தர டீம்ல கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாரும் எதிர்பார்த்தது தான். Melbourne இல் ரெண்டு ஸ்பின் இருந்தால் பெட்டர் அப்படின்னு தான் தோணித்து, அதனால வாஷிங்டன் சுந்தரை எடுத்து வந்திருக்காங்க. பட் சுப்மான் கில்லை தூக்கிட்டு வாஷிங்டன் சுந்தர் கொண்டு வந்தது ஒரு டிப்பிக்கல் இந்த டீம் மேனேஜ், இப்போ இருக்கிற team management consisting of Gambhir and his support staff and captain, அப்படியே typical bold, courageous and adventurous move. ஒரு டெஸ்ட் மேட்சில் வந்து ஃபைவ் ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனை மட்டும் வச்சுட்டு மீதி மூணு ஆல்ரவுண்டர்ஸை வச்சு ஆடுறதுங்கிறது பெரிய போல்டு மூவு.
இது வந்து நம்ம டிபேட் பண்ணலாம், எப்படி வேணால் டிபேட் பண்ணலாம். கிளிக் ஆச்சுன்னா நல்லது தான், இந்தியாவுக்கு நல்லது. இந்தியாவுக்கு இப்போ இந்த மேட்சுக்கு நல்லது கூட இல்லை, லாங் டேர்ம்ல நல்லதாக போயிடும். ஒரு ரெண்டு மூணு ஆல்ரவுண்டர் அதை தைரியமாக ஆடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ட்ரெண்டே செட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதை அப்போ அந்த அந்த வழியாக பார்க்கச்சே இது வந்து பெரிய மூவ் தான். அது அந்த மூவ் எவ்வளோ எந்த அளவுக்கு சக்சீட் ஆகுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பெரிய ரிஸ்கி மூவ், என்னுடைய personal opinion. It's risky move. Shubman Gill மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனை ட்ராப் பண்ணிட்டு ஒரு allrounder allrounder who is who who is yet to prove himself in international cricket in high big way எடுக்கிறதுங்கிறது பெரிய, அதான் சொன்னேனே, பார்க்கலாம், let us see. அதுதான் வேற வந்து selection otherwise it's same nothing. இது ஒன்று எதிர்பார்த்தது தான். வாஷிங்டன் சுந்தர் வந்து எதிர்பார்த்து தான், யாரை தூக்கிட்டு வந்ததுங்கிறது கொஞ்சம் சர்ப்ரைஸு. அதனால I think we Washington Sundar has started well இந்த மேட்ச்.
அதே மூவ் தானே சார் ஆஸ்திரேலியாலையும் எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்ச் தான் விளையாடி இருக்காரு Sam Konstas. அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பத்தொன்பது வயசு தான் ஆகுது அவருக்கு. அவரை வந்து போல்டா வந்து ஓப்பனிங்க்கு ஆஸ்திரேலியன் இந்தியா மாதிரி ஒரு டீமை வந்து ஓப்பனிங் யார இறங்கி Bumrah மாதிரியான ஒரு பவுலரை அடிக்கிறதுங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். வேர்ல்டே எல்லாரையும் பயமுறுத்தக்கூடிய ஒரு பவுலர் Bumrah. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஒரு பத்தொன்பது வயசு பையனை இறக்கி விட்டு இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணியும் காமிச்சிருக்காங்கல்ல சார்.
ஆமாம், போல்ட் மூவ். ஒரு ரைட் ஹேண்டட் வார்னர் மாதிரி ஆடினார் இன்னைக்கு. வார்னர் வந்து அட்டாக்கிங் பேட்ஸ்மேன். வார்னர் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆஸ்திரேலியன் செலெக்ஷன் கமிட்டிக்கு வார்னர் போனதுக்கு அப்புறம் அந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல என்ன பண்றதுல ஸ்மித்தை ஓப்பனிங் ப்ரொமோட் பண்ணி ஒரு சீரீஸ் ஆடி பார்த்தாங்க, சரியா வரல. ஸ்மித்து வந்து ஓப்பனிங்லேயும் ஆட முடியல, மிடில் ஆர்டர்லையும் வீக்காக படுத்து அது மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒரு கன்வென்ஷனல் ரெகுலர் ஸ்டாண்டர்ட் ஓப்பனர், ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எப்படி ஆடணுமோ அதே மாதிரி ஆடுற பேட்ஸ்மேனாக மேக்ஸ்வெனி எடுத்தாங்க. அவர் வந்து ஒரு பெரிய போல்டாக அட்டாக்கிங் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் ஆட மாட்டார். அவர் ஸ்டெடியாக ஆடி க செட்டில் ஆகி அப்புறம் ரன் அடிக்கிறது அப்படி தான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற பேட்ஸ்மேன். அவர் கூட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்பெஷலிஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கிடையாது. ஒன் டவுன் டூ டவுன்ல தான் அடிந்தார் அவருடைய கவுண்டிக்கு அவர். ஆனால் நிறைய நியூ பால்லாம் நல்லா ஆடுறாரு, அவருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு, நல்ல ப்ராஸ்பெக்ட் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள ஒரு ஓப்பனிங் இறக்கினாங்க. பட் அவர் வந்து நல்ல பூம்ராட்ட மாட்டின்ட்டாரு. நல்ல Bumrah வந்து அவரை வந்து செட்டிலே ஆக விடலை எந்த மேட்சும். ஸோ அவங்களுக்கு வந்து வேற ஸ்பெஷலிஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அவங்க கவுண்டிலேயே யாரும் வந்து பெரிய லெவலில் சக்சீட் ஆகல அவங்களுக்கு. அதனால ஒரு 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 ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு எடுத்திருக்காங்க. அது கிளிக் ஆயிடுதுன்னு சொல்லிட முடியாது. வந்து வந்து அவர் ஆடின ஷாட்ஸ் எல்லாம் ரிவர்ஸ் ஸ்வீப்பு, ஸ்கூப் ஷாட்டு, ஒரு ஒன் டேல ஒரு டி டுவெண்ட்டிலேயே ஆடுற மாதிரி ஏறி வந்து ஒரு டிரைவ் ஆடுறது, அது மாதிரி ஆன் the rise. அதை நியூ பால்ல, டெஸ்ட் கிரிக்கெட்டில், ரெட் பால் கிரிக்கெட்டில் இப்படி ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் ஆடினாரு, சக்சீட் ஆடித்து. இன்னைக்கு பார்த்து unfortunately Indian fast bowlers did not bowl well, including Bumrah. Bumrah கூட நார்மலாக அவருடைய அவருடைய இந்த போலிங் இல்லை இன்னைக்கு. அவர் வேரியேஷன்ஸ்லாம் இன்னைக்கு சரியா இல்லை. ஸ்டம்ப் அட்டாக் ரொம்ப கம்மியாக போட்டார் ஃபர்ஸ்ட் நியூ பால்ல. இன்னைக்கு இந்தியாவோட ப்ராப்ளமே தான். ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர்ல ஒரு விக்கெட்டோ ரெண்டு விக்கெட்டோ எடுக்கிற வேண்டிய நேரத்தில் நம்ம எடுக்காம அவர் வந்து அவர் ஆடச்சேவும் கண்டெயின் பண்ணாம விட்டுட்டோம், கோட்டை விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கம்பேக் வந்து அது அப்புறம் பேசலாம் நம்ம. ஸோ அவங்களும் ஒரு போல்டு செலெக்ஷன், அவங்களுக்கு இது வரைக்கும் ஓரளவுக்கு கிளிக் ஆயிருக்கு, அவ்வளோதான். பெரிய லெவலில் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து Sam Konstas வந்து பெரிய பெரிய ஃபியூச்சர் பிரைட் ப்ராஜெக்ட் மாதிரி தெரியல இந்த மேட்ச், இந்த ஒரு இன்னிங்ஸை வச்சு. Will wait and see. ஆனால் அவர் வந்து அவருக்கு வந்து பெரிய ஹைப் கொடுத்து பெரிய பெரிய அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் அவர் வந்து இது பண்ண போறார் அப்படின்னு பண்ணி இது பண்ணி நல்லா இது பண்ணி தான் அவரை இறக்கியிருக்காங்க இன்னைக்கு. அதுக்கு தகுந்த போல அவர் ஆடினார். அவர் அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஆடினாரு, ஓரளவுக்கு சக்சீட் ஆயிருக்காரு. நம்ம கூட வாஷிங்டன் சுந்தர் இன்னைக்கு is a good start. ஒரு ஃபர்ஸ்ட் டே விக்கெட்ல எவ்வளோ நல்லா ஒரு ஸ்பின்னர் போட முடியும் அந்த அளவுக்கு போட்டாரு. ஒரு அஸ்வின் இருந்தால் எவ்வளோ ஓரளவுக்கு நல்லா போட்டிருப்பாரோ அந்த அளவுக்கு போட்டிருக்காரு. அதனால ரெண்டு டீமுக்கு செலெக்ஷன் நல்லா கரெக்டாக தான் சூட் ஆயிருக்கு. அவர் வந்து போலன் வந்து டீம் எதிர்பார்த்தது தான். அவர் ஹேசல்வுட் ஒன்ஸ் இன்ஜுரியில் சஃபர் ஆனோன்னு இவர் தான் வருவார்னு தெரிஞ்சும் இவர் தான் வந்திருக்காரு. அதனால அதில் ஒன்றும் சர்ப்ரைஸ் செலெக்ஷன் கிடையாது. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமே ரெண்டு டிஃப்ரெண்ட் வேல சான்ஸ் எடுத்திருக்காங்க, ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அண்டு ஸோ எட்டிக்கு போட்டி தான் நல்லா தான் இருக்கு. இப்போ
இன்னைக்கு டே முடியும் போது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் லெவனுக்கு வந்து சிக்ஸ் விக்கெட்டில் வந்து ஆஸ்திரேலியா டே ஒன்னை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆஃப்டர் லஞ்ச் பிஃபோர் லஞ்சுன்னு ரெண்டு செக்ஷனாக எடுத்து பார்த்தோம்னா, லஞ்சுக்கு முன்னாடி பார்த்தோம்னா four fifty five hundred run அடிக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது. ஆனால் ஆஃப்டர் லஞ்ச் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியன் பவுலர்ஸ் ஏன் சார் அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்ஸாக போடல?
என்னன்னு தெரியல. இன்னைக்கு வந்து போலிங் இன்க்ளூடிங் Bumrah தான் சொன்னானே, சரியா போடாத மாதிரி தான் இருந்தது. அது எதனாலன்னு தெரியல. First session is totally dominated by Australia, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. Second session is again India and Australia share equally. ரெண்டு விக்கெட் எடுத்து we came back and ரெண்டை கண்டெயின் பண்ணோம், நல்லா கண்டெயின் பண்ணியாச்சு. செவன்ட்டி ரன்ஸ் கூட அடிக்கல அவங்க இல்லையா செகண்ட் செஷனில். And two wicket they lost. நீங்கள் அதான் கிரிக்கெட்டே தான். நல்ல நல்ல பாலெல்லாம் கவாஜா வந்து ஆடினாரு, இல்லைன்னா பீட் ஆகி அவுட் ஆகாமல் இருந்தார். சாதாரண பால்ல சாஃப்ட் டிஸ்மசல் அப்படின்வாங்க நம்ம கிரிக்கெட்டில், அதுமாரி ரைட் வாட்டி போட்டார். அது ஒரு நமக்கு நமக்கு இந்தியாவுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் அது. எதிர்பார்க்காத ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணாங்க, அது பெரிய விஷயம்.
அதுக்கப்புறம் தான் பேக் டு பேக் விக்கெட் விடவே ஆரம்பிச்சது.
ஆமாம், பேக் டு பேக் இருந்தது. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு change in scenario in Indian இந்தியாவுக்கு என்னன்னா, நார்மலாக வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் ஓவரில் நல்லா போடுவாங்க நியூ பால்ல, Bumrah தான் பிரேக் த்ரூ கொடுப்பாரு. அண்டு மூணு விக்கெட் அல்ல நாலு விக்கெட்டு கடகடான்னு போயிருந்துடும். மூணு விக்கெட் பர் நாற்பது இல்லைன்னா நாலு விக்கெட் பர் எழுபதுன்னு வந்துடும். நம்ம தலைவலி, இந்தியாவின் தலைவலி Travis Head அடிச்சு கொண்டு போவார். இப்போ ரிவர்ஸ் ஆயிருக்கு. முதல் ரெண்டு மூணு பேட்ஸ்மேன் அடிச்சுட்டாங்க, இவரு ஹெட் failure ஆயிட்டாரு.
Travis Head
ஹெட் ஃபெயிலியர் ஆனது இன்னைக்கு பெரிய வரப்பிரசாதம் இந்தியாவுக்கு. அது அவர் இந்த சுச்சுவேஷன்ல அடிக்க ஆரம்பிச்சிருந்தானே நீ ஸ்கோர் நானூத்தி ஐம்பது, மூணு விக்கெட் நாலு விக்கெட் ஆயிருக்கும். அது இல்லாம Bumrah வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல போட சரியா போடலைங்கிற ஒரு
காரணத்துல
டிசப்பாயின்மெண்ட் நமக்கு வந்து கம்ப்ளீட்டா வைப் ஆயிடுது, வைப் அவுட் ஆயிடுது. இவர் டிராவிஸ் கிட்ட ஜீரோவில் எடுத்து கொடுத்தது. அதனால எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்து it is not India's day, but it is not a bad day for India.
அதான் சார், அவர் ஒரு தலைவலி போனதுன்னு பார்த்தா ரெண்டாவது தலைவலியை உருவாக்கி வச்சிருக்காங்களே சார் இவங்க ஸ்டீவ் ஸ்மித்துங்கிற ஒரு இதை. ஏன்னா லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா கப்பால பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி, எகைன் இப்போவும் ஒரு சிக்ஸ்டி எயிட் ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அவருமே வந்து இந்த கிரவுண்ட்ல அவருக்கு நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை எகைன் ப்ரூவ் பண்றாரு. அவரும் வேற இப்போ கிரவுண்ட்ல நிக்கிறாரு, ஆன் இதுல இருக்காரு, ரெண்டாவது டேவும் விளையாட போறாரு. ஸோ அவரால் ஒரு பிக் ஸ்கோரை எடுத்துட்டு போக முடியாதா சார்?
இப்போ வந்து ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஒரு இன்னும் ரெண்டுல டைலண்டர்ஸ் தான். டைலண்டர்ஸ்னு கமின்ஸ் நல்லா ஆடுறவர் தான், அந்த மிச்சல் ஸ்டார்க்கும் ஓரளவுக்கு நல்லா ஆடுறவர் தான். இருந்தாலும் Bumrah ஒரு ஒரு ஓவரில் நல்லா போட்டால் ரெண்டு பேரும் ரெண்டு விக்கெட்டே கூட பேக் டு பேக் விக்கெட் கூட எடுக்கக்கூடிய இதுன்னு சாமர்த்தியத்தை நம்ம பார்த்துருக்கோம். இந்த மேட்ச்லையும் பார்த்துருக்கோம், போன மேட்ச்லையும் பார்த்துருக்கோம், நிறைய மேட்ச்சில் எடுத்து கொடுத்துருக்காரு. அதனால நானூற்றி ஐம்பது ரன்னுக்கு மேலே கொடுக்காம ஆல் அவுட் ஆக்கிட்டோம்னா India has equal chance, maybe slight edges in favour of Australia. நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஹவரில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கோட்டை விட்டதுனால கொஞ்சம் இப்போ ஓரளவுக்கு பின்தங்கி இருக்கும். அதை காம்பன்சேட் பண்ணுறப்ப நாளைக்கே ஒரு ரெண்டு மூணு ஓவர்லேயே ஆல் அவுட் ஆக்கலாம். ஒரு எண்டில் ஸ்மித் ஆனாலும் நாளைக்கு வந்து அவர் ஃப்ரெஷ்ஷாக அடைச்சே திருப்பி ஃபார்முக்கு வரணும் அவர், அதுவும் இருக்கு. நாளைக்கு வந்து யாராவது இன்னொரு ஒரு எண்டில் நல்லா போடலாம் போலிங். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் ரொம்ப நல்லா போட்டார், ஆனால் he was luckless
Alex Carey wicket எடுத்து கொடுத்தாரு நியூ பால்ல.
தான். அதை விட்டு எடுத்துக்கிட்டா அதுக்கு முன்னாடி ரெண்டு விக்கெட் விழுந்திருக்க வேண்டிய அளவுக்கு நல்லா போட்டாரு. ஆனால் அவருக்கு இன்னைக்கு luck was not in his favour.
அவருக்கு லக் இந்த மேட்ச் இல்லை சார், போன மேட்சுமே கிடைக்கல சார்.
அது ரொம்ப அன்பார்ச்சுனேட் தான். அதான் கிரிக்கெட்டாக தான் சொன்னேனே, ஒரு நல்ல பால்லெல்லாம் விக்கெட் விழாது, சாதாரண பால்ல விக்கெட் விழுந்துரும். நல்லா ஆடின்னு இருக்கிற பேட்ஸ்மேன் படாரு விழுந்துருவாரு, ஒரே ஸ்ட்ரகிள் பண்றவர் திடீர்னு அடிச்சு கொண்டு வருவாங்க. You Khan predict anything in cricket, game of கிரிக்கெட்ல.
Konstas கிட்ட போயிட்டு விராட் Kohli வந்து ஒரு ஃபைட் பண்ற மாதிரியான ஒரு சீன் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது தேவையா சார்?
தேவையில்லை. It is not in good taste at all. In fact you should encourage an youngster, you should give him a good good word about cricket and wish wish him all the best. அது பண்ணாம அது பண்ணாட்டா சும்மாவும் இருக்கலாம். அவர் போய் சீ அனாவசியமாக சீண்டி கேமரால பார்த்து இப்போ பனிஷ் பண்ணியாச்சு. இன்னைக்கு already punishment has been announced.
Twenty twenty percentage கொடுத்துருக்காங்க.
ஆமாம், twenty percent of the fee and two demerit points. So one more demerit point, he will ban for a test match, for a test or two. That depends on the இது situation and other
Coming up matches.
ஆமாம், அதனால இது வந்து ரொம்ப I don't know, retire ஆகிற சமயத்தில் இதை மாரிலாம் பண்ணிட்டு இப்படி கே பேரையும் கெடுத்துக்கிறாரு. இப்போ பர்ஃபார்மும் பண்ணலன்னா அவரை தான் அவர் அவங்க வந்து இன்னைக்கு இப்போ மீடியாவே போட்டு அவரை தொலைச்சு கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பெர்ஃபார்ம் தான் பண்ணலையே சார்.
இல்லை, பர்ஃபார்ம் பண்ண இனிமேல் தானே பார்க்கணும். அவர் பேட்டிங் தானே இனிமேல் தானே போட போறாரு.
போன மேட்ச்சு, அதுக்கு முந்தின மேட்ச்சு அடிடைட்டா.
முந்தின மேட்சஸ் அதான் ஒரு மேட்ச் செஞ்சுரி அடிச்சிடாரு. ஒரு செஞ்சுரி வந்து ஒரு நாலு மேட்சோடைய ஃபெயிலியருக்கு காம்பன்சேட் பண்ற மாதிரி எப்பவுமே கிரிக்கெட்ல ஒரு செஞ்சுரி அடிச்சா அது வந்து ஒரு நாலு மேட்ச் தாங்கும்.
அது வந்து இந்த சீரீஸ் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம் அதை.
இல்ல, அதான் அடுத்த மேட்ச், இந்த மேட்ச் வரைக்கும் போன மேட்ச் வரைக்கும் சொல்லியாச்சு. இந்த மேட்ச்ல கொஞ்சம் அடிச்சிருவாருன்னு பார்ப்போம். அடிக்கணும், எஸ்ட் ஸ்கோர் நோ. அஞ்சே பேட்ஸ்மேன் வச்சு ஆடுறோம். Number five Rishabh Pant, number six Ravindra Jadeja, number seven Washington Sundar, eight வந்து ரெட்டி.
Jadeja, Washi,
ஸோ அதனால இது வந்து பேட்ஸ்மேன் have to take. ஒருவேளை டீம் மேனேஜ்மெண்ட் அந்த அந்த இதை வச்சுருந்தா டீம் அப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றா. அஞ்சு பேட்ஸ்மேன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடணும். இந்த மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் தான் பின்னாடி இருக்காங்கன்னு ஒரு பயம் இருந்து ஒரு கான் ஒரு நம்பிக்கையோட ஆடணுங்கிறதுக்கோசரமே இப்படி செலெக்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு கூட சொல்ல முடியாது.
கான்ஃபிடன்ட்.
ஆனால் ஒன்று வந்து சொல்லணும், பாசிட்டிவிட்டி தான். இது ஒரு பெரிய விஷயம் கௌதம் கம்பீர்கிட்ட. அவர் வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் அவர் வந்து பேட்ஸ் பேட்ஸ்மேனை பேக் பண்ணிட்டு நிறைய ரன் அடிச்சு ட்ராக் ஆடுவோம், சேஃபாக ஆடுவோம் அப்படிங்கிற ஆட்டிடியூடு அவருக்கு ரொம்ப கம்மி. தைரியமாக இது மாதிரி ஒரு அஞ்சு பேட்ஸ்மேனை வச்சு ஆடுறது என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சு அஞ்சே பேட்ஸ்மேன் வச்சுட்டு இந்தியா வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் இறங்கினதுங்க எப்போங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு கேட்கணும். நான் ஒன்றும் நானும் பார்க்கல. ஈவினிங் போனால் பார்க்கல. I will also going to the details. It's a very rare occasion that an Indian Indian team or even any international team who, who play a test match with only five specialist batsmen, including a wicket keeper. இது வந்து பெரிய விஷயம். அண்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கௌதம் கம்பீருக்கு ஒரு சல்யூட் அடிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி தைரியமாடி ஆடுறதுக்கு.
அதான் சார், இந்த பாசிட்டிவ் மூவ் எடுத்திருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவா அமையுதுங்கிறத பொறுத்து தான் இதை வந்து பேசப்படும் கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்னன்னா வந்து Bumrah வந்து ஒரு சைடில் விக்கெட் எடுத்துகிட்டே இருக்காரு. ஆகாஷ் தீப் வந்து அன்லக்கியாவே இருக்காரு ரெண்டு மேட்சாவே.
ஆமாம்
சிராஜ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒன்று ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாதானே சார் அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இதான் நம்ம இந்த சீரீஸில் one of the problems is inconsistency of Mohammed Siraj. இன்னைக்கு துளி கூட நல்லா போடலை. இன்னைக்கு எந்த ஸ்பெல்லும் சரியா போடலை, பெனிட்ரேட்டிவும் இல்லை, ரன்னிங் கண்டெயின் பண்ணல. இவ பேக் டு பேக் விக்கெட் வந்து அஞ்சு விக்கெட் விழுந்துருது இல்லையா? இவரு டிராவிஸ் ஹெட்டும் விக்கெட் போயிடுத்து, மார்ஷ் விக்கெட்டும் போயிடுது இல்லையா? அப்போ வந்து Bumrah தான் போட்டு விக்கெட்டை கொடுக்குறாரு. அவர் எத்தனை ஓவர் யூஸ் பண்ண முடியும்? நியூ பால் வேற ஒன்றும் பதினஞ்சு ஓவரில் டியூ ஆகுது. ஸோ அவருக்கு ரெஸ்ட் கொடுத்தோம். அதனால அவரை ரீப்ளேஸ் பண்ணுறது முகமது சிராஜ். அவருக்கு ரெண்டு ஓவர் தான் கொடுக்க முடியும். அவரும் நியூ பால்ல வரணும் ஒருங்கிற ஒரு நம்பிக்கை இது நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு ஓவர் போட்டுறதுல ஒரு ஒரு நல்லா போட்டிருந்தாருன்னா அந்த ஸ்பெல்லில் கூட ரெண்டு ஓவரோ மூணு ஓவரோ போட்டாருன்னு வச்சுக்கலாம், அதுல கூட நல்லா போட்டிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவன் தான் சிக்ஸர் கொடுக்குறாரு ஸ்மித்துக்கு.
அண்டு ப்ரெஷரையாவது அட்லீஸ்ட் ப்ரெஷரையாவது ரிலீஸ் பண்ணாமல் இருக்கணும். விக்கெட்டும் எடுக்கல, ரன்னையும் கண்டக்ட் பண்ணல, ப்ரெஷரையும் ரிலீஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் உடனே திருப்பி அவர் வந்து இவரே கொண்டு வந்தார். அப்புறம் தான் ஆகாஷ் தீப்பை கொண்டு வந்தார். பாவம்
நியூ பால்ல ஆகாஷ் தீப்பை எடுத்துட்டு வந்தாங்க. அலெக்ஸ் கேரியோட அலெக்ஸ் கேரியோட விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு.
உடனே ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஆமாம் ஆமாம்
ஒரு சைடு பார்த்தோம்னா ஆகாஷ் தீப்பை வந்து நியூ பால்ல நல்லா போறாரு, விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி இருக்கு அவர்கிட்ட. சிராஜுக்கு பதிலாக நியூ பால்ல Bumrah க்கு அடுத்தது அவரை யூஸ் பண்ணலாமா சார்?
பண்ணுவாங்க. இப்போ இப்போ செகண்ட் நியூ பால்ல அப்படி தான் பண்ணியிருக்காரு இப்போ. அதனால நாளைக்கும் நாளைக்கும் நியூ பால்லாம் இன்னும் new ball is still fresh. நாளைக்கு முதல்ல இவங்க ஆரம்பிக்கிச்சே Bumrah ஆகாஷ் தீப்பும் போடுங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர், ஒரு ஏற்கனவே நிறைய மேட்ச் எல்லாம் ஓரளவுக்கு வின் பண்ணி கொடுத்தவருங்கிறனால தான் இந்த மேட்ச் நம்ம ஃபார்முக்கு வந்துருவார், இந்த மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணுவாருங்க ஒரு நம்பிக்கையில தான் ரெண்டு மூணு மேட்ச் அவரை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த சீரீஸ்ல வந்து ரொம்ப பேட் பர்ஃபார்மன்ஸ் சொல்ல மாட்டோம் முகமது சிராஜ்.
ரெண்டு மூணு மேட்சா இல்லை சார், ரெண்டு மூணு மேட்சா இல்லை, பங்களாதேஷ் சீரீஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அதை விட்டுங்க, இந்தியாவில் ஆன மேட்சஸ்ல பிச்சர்ஸ் வந்து it's not helpful to fast bowlers.
அதான்
அதை விடுங்க. இப்போ வந்து இந்த ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸ்ல நல்ல ஹெல்ப்ஃபுல் விக்கெட்ஸ்ல நல்லா போட்டிருக்கலாம். ஓரளவுக்கு சுமாரா போட்டிருக்காரு, பட் கன்சிஸ்டண்டா போடல. வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து கடைசியில இன்னைக்கு செகண்ட் நியூ பால கரெக்டாக ஆகாஷ் தீப் கொடுத்துட்டாரு. That trend will continue. இப்போ வந்து அடுத்த டெஸ்ட்ல வந்து நமக்கு டெஸ்ட் ஸ்பின் பவுலிங் அட்டாக் தானே, யாரா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் உட்காந்து வைக்கணும்னு இப்போ யாரை உட்காந்து வைக்கிறதுன்னா யாருங்கிறது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போயிடுது. இப்போ
இப்போ அடுத்த முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ Rohit சர்மா வந்து ஓப்பனிங் பண்ண போறதா ஒரு மிகப்பெரிய பேச்சு போயிட்டு இருக்கு. இப்போ கில்லோட இடத்துக்கு வந்து ராகுலை வந்து மாத்துறாங்க. ஸோ இதுல ஏதாவது கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா?
அது வந்து நாளைக்கு அது நடந்தாதான் தெரியும் நமக்கு என்ன இதுன்னு. என்னை பொறுத்தவரைக்கும் அது தப்பான மூவ் பண்ணக்கூடாது, பண்ண பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இது வந்து மீடியா ஸ்பெகுலேஷன் ஆர் ஏதோ ஒரு இது எல்லாரும் இது பண்ணி தான் ஒரு எதிர்பார்ப்புல தான் எழுதுறாங்க. ஏன்னா அவர் ஃப்ரண்ட்ல வரைச்சே ஏன் ஓப்பனிங்காக இருக்கக்கூடாது? அவரை மிடில் ஆர்டர்ல நம்பர் ஃபைவ் சிக்ஸில் ஆடுறச்சே அவரால் ஒரு அரை மணி நேரம் கூட ஆட முடியல, அவருக்கு வந்து ரிதமே இல்லை. அப்படிங்கிறதுனால முன்னாடி கொண்டு வரணும். முன்னாடி கொண்டு வரது எதுக்கு த்ரீ டவுன் ஒன் டவுன் கொண்டு வரது, ஓப்பனிங்காக இருக்கலாங்கிற ஒரு ஒரு மூவ், அது ஒரு திங்கிங்ல இருக்கிறதுனால எல்லாரும் எழுதுறாங்க. பட் எனக்கு என்னமோ ராகுல தான் வந்து ஓப்பனிங். இவர் நம்பர் த்ரீ இறங்கலாமே, ஒன் டவுன்ல இறங்கலாமே. இன்னும் முக்கியமான விஷயம் நம்ம இந்தியன் பேட்டிங்கை பத்தி, we have one Boxing Day specialist. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க அதை.
KL Rahul. இது வரைக்கும் ரெண்டு பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்ல ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்காரு சவுத் ஆப்பிரிக்கால.
செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆமா,
அவருடைய டெபியூவே பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் தான் ஆஸ்திரேலியா வித்து.
கரெக்ட் கரெக்டு.
ஸோ ஒரு அதே அந்த பாக்ஸிங் டே ஸ்பெஷலிஸ்ட்டை பாக்ஸிங் டே பர்ஃபார்மன்ஸை நாளைக்கும் பண்ணார்னா India will be immensely benefited. அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
கண் கண்டிப்பா சார், எல்லாமே நடக்கணும். ஆனா இப்போ வரைக்கும் மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா இருக்குன்னு கிட்டத்தட்ட சொல்லலாம்.
இல்லை, slight edge is in favour of Australia because of three hundred is already hoisted and still four wickets in hand. Technically four wickets in hand with Smith is in the middle. அதனால ஒரு வந்து ஒரு ஒரு அறுபது எழுபது ரன் அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் Bumrah இருக்கிற ஃபார்முக்கும் ஆகாஷ் தீப்போடைய பெட்டர் பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ரன்னை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர்லேயே நே நாளைக்கு ஆல் அவுட் ஆக்கிட்டோம்னா ஈக்குவல் சான்ஸ் ஆகிடும். இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிச்சே எப்படி இருக்குங்கிறது நாளைக்கு ஆஃப் அன் ஹவரில் தெரிஞ்சிடும். So I think there is a good இது வந்து வந்து இந்த மேட்சஸ் மார்னிங் செஷன் பார்க்கச்சே போஸ்ட் லஞ்ச் செஷன் வரச்சே கையை விட்டு போயிடுங்கிறோமோங்கிற நிலமையில தான் இருந்தது. நானூறு ரன் அடிச்சு மூணு ரன் நாலு மூணு விக்கெட் நாலு விக்கெட் லாஸ்ல தான் இருப்பாங்களோ, டோட்டலாக ஐநூறு அறநூறு போயிடுமோ, ஐநூற்றம்பது அறநூறு போகுங்கிற நிலமையிலேருந்து இப்போ வந்து முந்நூற்றி எண்பது நானூறுக்குள்ளே கண்டெயின் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்ததே பெரிய விஷயம். அதனால் I think we can if if you are able to control
Morning half an hour
morning first half an hour, uh, we are in the game. We will be in the game and we even will have a winning chance also.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இதுக்கப்புறம் வந்து இந்தியா பேட் பண்ணணும். அவங்க எந்த அளவுக்கு வந்து பேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.